வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். இந்த வலையொலியில PGTRB Tamil answer key ரீசெண்டாக வெளியிட்டிருக்காங்க. நேற்று தான் வெளியிட்டாங்க. இதுல எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் அப்ஜெக்ஷன். பட் இத்தனை கேள்விக்கு எனக்கு கிட்டத்தட்ட 9 கேள்விக்கு ஐயா அப்ஜெக்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு பல பேர் வந்து எனக்கு மெசேஜ், கிட்டத்தட்ட ஒரு 20-27 பேர், வினாயன் 32, 33, 34, 87, 90. அதாவது பிஜிடிஆர்பி வந்து ஆன்சர் கீ விட்டாங்க பார்த்தீங்களா, அந்த கொஸ்டின் மாடல் எடுத்துக்குங்க. இப்ப இதுல வந்து இணையதளத்துல விட்டுருக்காங்க, அதை வச்சுக்குங்க. அதை நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்து கூட பாருங்க. கிட்டத்தட்ட 9 கேள்வி அப்ஜெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னதுக்கு நான் வந்து சொன்னது ஒரே ஒரு கேள்விதான். நான் விடிய விடிய உட்காந்து கிட்டத்தட்ட காலையில 4-5 மணி வரைக்கும் எல்லா புக்கும் எடுத்து போட்டு பார்த்ததுல ஒரே ஒரு கேள்வி, அதாவது விநாயகன் 87, அதாவது இது கேட்டிருப்பாங்க அந்த 18ஆம் நூற்றாண்டுன்னு. அந்த கேள்வியை நான் வந்து படிக்கிறேன். 18ஆம் நூற்றாண்டில் துணை வினைகள் முக்கிய வினைகளுடன் இணைந்து ஒரே அலகாக கொண்டு செயல்படுதுன்னு சொன்னது answer government answer key Beschi. Constantinople பெஸ்கியும் வீரமாமுனிவரும் ஒண்ணுதான். ஆனாலும் பெஸ்கிங்கிறது வந்து இயற்பெயர், வீரமாமுனிவர் வந்து வெச்ச பெயர். அதனால பெஸ்கியை வந்து எடுத்திருக்காங்க. பண்றவங்க பண்ணுங்க, தப்பு இல்லை. ஆக்சுவலா ஒண்ணு வந்து இது வந்து 50% எடுத்துக்கலாம், இல்ல எடுத்துக்காமையும் போலாம். ஆனா பெஸ்கி தான் சரியான விடை. ஆனா நான் கூட எல்லாருமே ஆர்வத்துல வீரமாமுனிவர் கண்ணுக்கு தெரிஞ்சதுனால பெஸ்கியை வந்து மறந்துட்டோம். அதனால தமிழ்ல 110 கொஸ்டினுக்கு இந்த ஒரு கொஸ்டின் மட்டும்தான் டவுட், மற்றது எதுவுமே வந்து அப்ஜெக்ஷன் பண்ண முடியாது. அதையும் தெரிஞ்சுக்குங்க. எல்லாமே கம்ப்ளீட்டா எடுத்து பார்த்தாச்சு. அதாவது எனக்கு கொடுத்தது சார் 32வது கேள்வி. அந்த கேள்வி படிக்கிறேன் நான், புக்கு எல்லாத ஆதாரத்தோடு நான் சொல்றேன். ஏன்னா நீங்க வந்து இதெல்லாம் தொலைவி தொலைவி இதெல்லாம் வந்து சப்போர்ட்டிங்கா நீங்க வந்து பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. 32வது கொஸ்டின் வந்து என்னன்னா, சொல்லிடையே காணப்படும் ஒலிப்புடைய ஒலிப்பிலா தடையொலிகளை வல்லொலி மெல்லொலி மாற்ற நியதி. மேக்சிமம் எல்லா இன்ஸ்டியூட்டும், ஏன் நான் கூட கேட்போமின்னு தான் சொன்னேன். ஆனா தப்பு, கால்டுவெல். நான் புத்தகத்தை எடுத்து பார்க்கும்போது மொழி நூல் மூவா புத்தகத்துல 70வது பக்கம் இந்த வல்லின மெல்லின மாறுதல் இருக்கும். மூவா புத்தகங்க. சரி, இங்க வந்து பாருது, நான் கரெக்டா வைக்கிறேன். நான் இந்த புக்கு நல்லா தெரியுதான்னு பாருங்க. இந்த புக்குல வல்லின மெல்லின மாற்றம்னு இருக்கும். இதுல வந்து கால்டுவெல் சொன்னான்னு இருக்கும்.
தெரியுதுங்களா? ஏன்னா முழுசா வந்து இது பண்ண முடியாது. வேணும்னா இந்த பக்கம் மொழி நூல்ல போயிட்டு வல்லின மெல்லின மாறுதல் எடுத்து பார்த்துக்குங்க. இதுல கால்டுவெல் தான் போட்டிருக்காங்க. அடுத்தது வந்து நீங்க ரெண்டாவது வந்து 33வது கேள்வி பக்கத்திலேயே வரும். நாஞ்சில் நாட்டு தமிழை மாற்றிலக்கண அடிப்படையில் மேக்சிமம் ஐயா சேவை சண்முகம் தான் எங்க இன்ஸ்டிடியூட்ல சொன்னாங்க, எனக்கு ஒருத்தர் சொன்னாங்க அப்படின்னு. அது மலையாள மொழியை மேற்கு கிளை மொழியை வந்து மலையாள கிளை மொழின்னு சொன்னதுதான் சேவை சண்முகம். அதை வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு 20-22 பேர் என்கிட்ட ஃபைட்டே பண்ணாங்க. சண்டை பண்றது ஒன்றும் தப்பு கிடையாது. இது வந்து சக்திவேல் ஐயா புத்தகத்துல நான் பாருங்க எடுத்தே காட்டுறேன். இந்த புக்கே கிழிஞ்சு போச்சு. சக்திவேல் புக்குல 356வது பக்கத்தில் இருக்கும் தமிழ் மொழி வரலாறு. சாரி, 353வது பக்கத்துல தமிழ் மொழி வரலாறு சக்திவேல். இது நல்லா தெரியுதான்னு பாரு. டாக்டர் அகத்தியலிங்கம்னு. டாக்டர் அகத்தியலிங்கம் தெரியுதா?
கீழ இருக்கு.
கண்ணாடி தான் போட்டுக்கிட்டு பாரு.
தெரியல, ஏன் கீழே இருக்கு? என்ன
அகத்தியலிங்கம்னு தெரியுதா?
ஆ ஆ, இந்த பக்கம் இன்னும் கொஞ்சம். ஆ சரி சரி, இந்த பக்கம் இன்னும் கொஞ்சம், மேலே கொஞ்சம், இந்த பக்கம். ஆ
அகத்தியலிங்கம் வந்து நாஞ்சில் நாட்டு தமிழ்னு தெரியுதா?
கொஞ்சம். ஆ ஆ
முதன் முதலில் தமிழ் மொழியின் தொடரிலேயே மாற்றிலக்கண முறையில் ஆராய்ந்தாருன்னு
ம் ம்.
பாருங்க. ரெண்டு இது வந்து நான் வந்து அப்ஜெக்ஷன் வந்து சொல்லியிருக்கேன். இது நீங்க வேணா தமிழ் மொழி வரலாறுல 353வது பக்கம், ஏன்னா இங்க இடம் இல்லை, அதுல போய் பார்த்துக்கலாம். அடுத்தது விநாயகன் வந்து 34. இது எல்லாமே கால்டுவெல் தான் போட்டாங்க. என்ன கேள்வினா கேள்வி படிச்சிடுறேன். இது தொலைவு தொலைவு எடுக்கிறது ரொம்ப இதா இருக்குது. ஏன்னா உங்களுக்கு புத்தகத்தை பார்த்தாதான் வந்து உங்களுக்கு கரெக்டா இருக்குன்னு தான் விடிய விடிய உட்காந்து தொலைவி புத்தகமெல்லாம் எடுத்து போட்டிருக்கோம். அந்த கொஸ்டின் படிக்கிறேங்க. அதுல வந்து 30, அதாவது ஒட்டு மொழின்னு வரும் உலக மொழிகளை.
உலக மொழிகள் அனைத்திலும் உள்ள ஒட்டுநிலை மொழிகளை ஒன்று சேர்த்து ஆய்வு நடத்தியவர் அன்னு பன்னு அக்கோலா. இது வந்து பாக்கியமேதி அம்மா புக்கில் இருக்கு. செம்மொழி வரலாறு, தமிழ் மொழி வரலாறு வேற, செம்மொழி வரலாறு வேற. அதுல ரெண்டு கேள்விக்கு விடை பார்க்கலாம். சரிங்களா? தமிழ் வந்து செம்மொழி வரலாறு. இந்த புக் அட்டை தெரியுதா?
அட்டை தெரியுது. இன்னும் கொஞ்சம் இங்கே இருக்கும்.
இந்த இதுல 19வது பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒட்டுநிலை மொழி குடும்ப ஆய்வு தெரியுதா?
அட்டை.
அன்னு பண்ணு அக்கோலான்னு தெரியுதா?
ம் ம் ம்.
பாருங்க, நான் ரெட்டுல வந்து மார்க் மேல போட்டிருப்பேன். இங்க சிவப்பு பாரு, இந்த இடத்துல
ம் ம்.
அன்னு பண்ணு அக்கோலா வாயிலே நுழைய மாட்டேங்குது. அன்னு பண்ணு பின்லாந்து அறிஞர், ஒட்டுநிலை மொழி குடும்ப ஆய்வு,
ம். கொஞ்சம் மேலே. ஆ.
இந்த இதுதான். அப்ப டிஆர்பி கொடுத்தது ஆன்சர் கீ வந்து correct. Caldwell right, Agathiyalingam right, Annu Ponnu Accola right. அது இந்த பெஸ்கி தான் முன்னாடியே சொல்லிட்டேன், ரெண்டு வரலான்னு. அடுத்தது வந்து வினாயன் 90, இதே புத்தகம் தான். பாலி மொழி வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா இங்க வந்து பாருங்களா, இதே புத்தகம் தான், தமிழ் மொழி செம்மொழி வரலாறு தான். பாக்கியமேதி புத்தகத்துல 34வது பக்கத்துல பாலி மொழின்னு டைட்டில் இருக்கும். இதெல்லாம் நாங்க மெட்டீரியலாவே போட்டு கொடுத்தோம். இருந்தாலும் எங்க ஸ்டூடெண்ட்டும் 1ஆம் நூற்றாண்டுன்னு போட்டிருக்கோம். இதுல என்ன சொல்றாங்கன்னா, இந்திய நாட்டின் பழமை வாய்ந்த மொழிகளில் ஒன்று கிமு. ஆக்சுவலா பாலி மொழி வந்து 3ஆம் நூற்றாண்டை சேர்ந்ததுதான். ஆனா வரி வடிவம் பெற்றது கிமு 1ல. இங்க பாருங்க, வரி வடிவம் பெற்றதுன்னு இருக்கா?
ம் ம்.
வரி வடிவம் பெற்றது பாத்துக்குங்க இந்த புக்கு. இப்ப நான் வந்து 5 வரைக்கும் சொல்லியிருக்கேன். அடுத்தது வந்து இந்த பின்னி பூ சூடம்மா அப்படின்னு ஒரு கேள்வி வந்திருக்கும். பின்னி முடிச்சிடமா பிச்சி பீ சூட்டிடமா அப்படின்னு. இது வந்து எல்லாருமே மலரும் மலையும் தான் சொன்னாங்க. ஆனா தப்பு, ஆசிய ஜோதி. அதுவும் காட்டுறேன். தமிழ் இலக்கிய வரலாறு சி பாலசுப்ரமணியம் புக்ல, இங்க வா, சி பாலசுப்ரமணியம் புக்ல 204வது பக்கம் தமிழ் இலக்கிய வரலாறு.
இன்னும் கொஞ்சம் ஆ.
ஆசிய ஜோதி, இது எல்லாம் மலரும் மாலையும் பாத்துக்குங்க.
ம்.
அதனால இதெல்லாம் அப்ஜெக்ட் பண்ண வேண்டாம். கரெக்டா இருக்கு, புத்தகத்திலையும் தெளிவா இருக்கு, புத்தக ஆதாரத்தோட நான் சொல்றேன். அடுத்தது ரொம்ப எல்லாத்தையுமே குழப்பி விட்ட ஒரு சூப்பரான கேள்வி என்னன்னா, இந்த 122வது கேள்வி. இந்த காட்சி அமைப்பு, திரைச்சீலை அமைப்பு, வசனம், உடை, ஒப்பனை ஆகியவற்றில் தொழில் நுட்ப முறைகளை உருவாக்கிய கம்பெனி. இது வந்து என்னன்னா பாய்ஸ் நாடக கம்பெனி. இதுக்கு என்ன ஆதாரம்னா, இது வந்து கண்ணையான்னு இது வரும், அதுக்குள்ள தள்ளி விட்டுட்டேன். தமிழ் நாடகம் தோற்றும் வளர்ச்சியும்ல பாத்தீங்கன்னா 436 பக்கத்துல. ஆக்சுவலா இதுல வந்து என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, இது உள்ள பார்த்தா தெரியாது. நீங்க வந்து இந்த ஆறு அழகப்பன் புக்கு இருந்ததுன்னா சி கண்ணையான்னு இருக்கும் இந்த புக்குல. அந்த கண்ணையான டைப்ல பாருங்க, இங்க நான் குறிச்சிருக்கேன். இதெல்லாம் நாங்க மெட்டீரியலா கொடுத்ததுதான், மின்விளக்கு ஒளியால். இதுல இவரை ஃபாலோ பண்ணி மதுரை ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனி
கொஞ்சம்.
வேணா அந்த புத்தகத்தை பார்த்துக்குங்க.
ஆ.
புத்தகத்தையே காட்டிட்டேன். இதுல வந்து இந்த கேள்விக்கான இது இருக்கு. ஏன்னா RS Manohar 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 தான் நாங்களும் போட்டோம், நாங்களும் அதுதான் சொன்னோம். ஏன்னா அவர் வந்து பிரம்மாஸ்கோப்பு பிரம்மாண்டமான படைப்பு. இது கண்ணையாவை ஃபாலோ பண்ணி தான் பாய்ஸ் கம்பெனி வந்தது. பாருங்க, அழகா குழப்பி விட்டுருக்காங்க. அடுத்தது வந்து இந்த இது வந்து திறனாய்வு. இது நம்ம எங்க ஸ்டூடெண்டே கண்டுபிடிச்சு, ஐயா நம்ம மெட்டீரியலை நீங்க ஏற்கனவே திறனாய்வையே ஏ சொல்லிட்டு தப்பா சொல்றீங்களே அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பஞ்சாங்கம் புக்கு, இதை கூட நான் ரீசெண்டா கூட திறனாய்வு கலை புக்கு பஞ்சாங்கம் புக்கெல்லாம் படிங்கன்னு நான் சொன்னேன். அதுல இருந்து பாருங்க இந்த கேள்வி. இங்க வா கொஞ்சம். இந்த புத்தகத்துல
சரி. ம்.
சுப்பிரமணிய ஐயர்,
கிட்ட வா.
இந்த புக்கு. அடுத்தது தொல்காப்பியம் வெள்ளை வாரணர், இதுக்கும் ஆதாரம் காட்டுறேன் பாருங்க. இது நான் வந்து நம்ம வெள்ளை வாரணர் புக்ல பாத்தீங்கன்னா அதுக்குள்ள கீழே விழுந்து போச்சு.
புக்கு மட்டும்
இது செய்யுளிகள்ல வரும். ஏன்னா புக்கு கீழே விழுந்ததுனால அந்த பக்கம் வந்து இதாயிடுச்சு. பாக்குறேன், இந்த புக்குல இருக்கு, நானே வந்து போட்டு விட்டுறேன். இங்க பாருங்க, இங்க 340 பக்கம் வெள்ளை வர இங்க வந்து கரெக்டான்ட்டு இந்த புக்குல வெண்பாவாக ஆக்கப்பட்டது அகவலோசை.
கொஞ்சம் கொஞ்சம் மேலே, கொஞ்சம் மேலே. ஆ.
தொல்காப்பியம் தான். தொல்காப்பியம் வந்து வெள்ளைவாணர் புக்கு ஆதாரம். இந்த வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லு ஆச்சுங்களா? அப்ப இது ஒண்ணு மட்டும்தான், பெஸ்கி அல்லது வீரமாமுனிவர் தான். அது இல்லாம இன்னொரு கேள்வி, இந்த வானொலி அண்ணா வானொலி அண்ணான்னு சொன்னோம் பாத்தீங்களா? அது மேக்சிமம் இது கூட கேட்டிருந்தாங்க. வானொலி அண்ணாங்கிறது வந்து இலசை எஸ் சுந்தரம். புத்தக ஆதாரம் காட்டுறேன். நம்ம முனைவர் கா வாசுதேவன், முனைவர் கா வாசுதேவன் புக்ல
கீழே இறக்கு. கீழே. ஆ.
வானொலி தமிழர்கள், வானொலி அண்ணா.
கீழே.
ம். ம்.
இலசை சுந்தரம் வானொலி என்ன பாருங்க, ரெட்ல அடிச்சிருப்பேன். அப்படி இல்லைன்னா நீங்க வாசுதேவன் புக்கில் போய் பாருங்க.
மேலே ஏத்து. கொஞ்சம் மேலே.
இந்த புக்கில், வாசுதேவன் புக்கில் வானொலி அண்ணாவுக்கு இலசை சுந்தரம்
கொஞ்சம் மேலே. ஆ.
கிளீனா கொடுத்துருப்பாங்க. வானொலி அண்ணா இவர் தான். ஏன்னா எல்லாமே வந்து ஸ்கூல் புக்கை வச்சுக்கிட்டு நீங்க அதுல வேற பேர் இருக்கு சிறப்பு தமிழ்னு. ஆனா இந்த புக்ல தெளிவா இருக்கு. அதே மாதிரி ஒரு 2-3 பேர் வந்து என்கிட்ட சார் நீங்க புத்தகத்தையே காட்டியிருக்கீங்களே, நீங்க தான் இன்ஸ்டிடியூட் நடத்துறீங்களா, இந்த ஆதாரம்லாம் வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆதாரத்தை பாருங்க, நாங்க தரோம் எங்களுடைய மெட்டீரியல்ல எந்த கொஸ்டின்னு. இது ஒரு இதுக்காக இந்த தாலாட்டு பாடல்கள் ஆறு அழகப்பன் இங்க வாசுங்களா கேட்டாங்கல்ல, இங்க பாருங்க, நான் அண்டர்லைன் பண்ணியிருப்பேன் ஆறு அழகப்பன்னு தாலாட்டு பாடல்கள்
எங்க இருக்கு?
அண்டர்லைன் பண்ணது வந்திருக்குதான்னு பாரு.
ஆ, சரி.
எங்களுடைய ஸ்டடி மெட்டீரியல்ல இருந்து
தூரம். ம்.
வந்திருக்கு. ஏன்னா சில ஒருத்தர் ஃபோன் பண்ணாது, நீங்க புத்தகமே காட்டுறீங்களா, உங்க மெட்டீரியல் இருந்து எவிடன்ஸ் காட்டுங்க சார்னாரு. இந்த இதுக்கு காட்டுறேன், வானொலி அண்ணாவுக்கும் காட்டுறேன் பாருங்க. வச்சிருந்து எல்லாம் தெரியுதா? டிக் அடிச்சது
ம். இன்னும் கொஞ்சம்.
பாருங்க, வானொலி அண்ணா.
கொஞ்சம்.
இதெல்லாம் ஸ்டூடெண்ட் படிச்சு பார்த்துட்டு சொன்னது எங்களுடைய ஸ்டடி மெட்டீரியல் ஆதாரத்தோட நாங்க சொல்றோம்.
ம்.
அடுத்தது இன்னொரு எவிடன்ஸ் காட்டுறேன் பாருங்க. 5 வருஷத்துக்கு போட்டது, 5 வருஷத்துக்கு முன்னாடி போட்டு ஒட்டுநிலை மொழி குடும்பம். இங்க வந்து பாரு, இது வந்து பாரு,
வா, வா.
அன்பு பண்ணு அக்கோலா, இது ஒண்ணுதாவா? இது எங்களுடைய கொஸ்டின் பேங்க். இந்த ஒட்டுநிலை தெரியுதான்னு பாரு.
ம். ம். சரி, இன்னும் கொஞ்சம் கிட்ட வா.
மேலே கொஞ்சம் மேலே. ஆ.
எங்க கொஸ்டின் பேங்க்லேயே வந்து மொழி வாயிலால கிட்டத்தட்ட 1000 கொஸ்டின்ஸ் கொடுத்தோம் சார். இந்த இதுக்கே வந்திருக்கு. நான் இந்த அண்ணு பண்ணு அக்கோலா, ஆனா நாங்களே கால்டுவெல்னு சொல்லியிருக்கோம். இதுதான் ஒரு காலக்கொடுமை. கொஸ்டின் தயாரிச்ச நானே தப்பு சொல்றேன். அதனால பரீட்சை எழுதுகிற ஏகப்பட்டது இது வரலாம். அதனால நீங்க வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வந்து நான் போர்டு அழிச்சிடுறேன். உங்களுக்கு இந்த 87வது கொஸ்டின்ஸ் பெஸ்கி இது மட்டும் வேணா அப்ஜெக்ஷன் பண்ணலாம். அதுவும் எனக்கு தெரிஞ்சு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அது 100% சான்ஸ் கிடையாது. 85 பிளஸ் எடுத்தவர்கள் பதிவிடலாம். சார் யார் யார் 85க்கு மேல எடுத்தீங்களோ பதிவிடுங்கள். 2 85ன்னா அதே வந்துடும். எனக்கு தெரிஞ்சு அந்த 106 வரைக்கும் சொன்னதெல்லாம் 103 வரைக்கும் வந்திருக்கு. எங்க இன்ஸ்டியூட்ல ஒரு 3 பேர் தான் இப்ப இருக்காங்க 103க்கு மேல ஆச்சுங்களா? அதனால யாராச்சும் இருந்தா சொல்லுங்க. இதை வச்சுதான் கரெக்டா ப்ரிடிக்ஷன் பண்ண முடியும். நீங்க உண்மை சொன்னாதான் கரெக்டா போட முடியும். சும்மா போன்ல பண்ணிக்கிட்டு மெசேஜ் பண்ணுங்கன்னா நான் ஒன்றும் கம்ப்யூட்டர் கிடையாது நீங்க போன்ல சொன்னோன்னு சொல்றதுக்கு. ஏன்னா வருஷம் வருஷம் கட் ஆஃப் சொல்றேன், இந்த வருஷம் யாருமே சொல்றதே கிடையாது. மேக்சிமம் போன இது 90 மார்க் சொன்னா இப்ப 85 எவ்வளோ 75 தான் சார் வருதுங்கிறான். அப்புறம் என்ன பார்த்தாங்களோ தெரியல. இன்னும் சொல்றேன், நல்லா கேட்டுக்குங்க. நீங்க பரீட்சை எழுதுனா நீங்க சொன்ன மார்க்கோட பிளஸ் ஆர் மைனஸ் வரும். ஏன்னா தெரியாதனமா தப்பு போட்டிருக்கீங்க. இப்ப எல்லாமே ரிசல்ட் கொடுங்க. ஈவினிங்குள்ள கொடுத்தீங்கன்னா எக்ஸாக்ட் கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் நான் ஈவினிங் போடுறேன். நீங்க கொடுக்கக்கூடிய டேட்டா வச்சு, ஏன்னா எங்க கிட்ட படிக்கிறது ஒரு 60-70 பசங்க தான் படிக்கிறாங்க, புரியுதுங்களா? நான் டெஸ்ட் பேட்ச் எல்லாம் எங்களுக்கு நான் பல தடவை சொல்றேன், டெஸ்ட் பேட்சுங்கிறது முட்டாள்தனம் முட்டாள்தனம்னு. ஏன்னா எங்க டெஸ்ட் பேட்ச்ல வந்து ஒரு 10 பேர் லிமிட்டடா தான் சேர்த்தணும். உங்ககிட்ட புக் இருக்குன்னு அதுவும் அதுலயும் வந்து யூஸ் இல்லை. ஒரே ஒருத்தர் தான் டெஸ்ட் பேட்ச்ல சேர்ந்தவர் கிட்டத்தட்ட 98 மார்க் எடுத்திருக்காரு, ஒரே ஒருத்தர் தான். மற்றபடி எங்களுடைய இன்ஸ்டியூட் நான் சொல்றேனே, 95க்கு மேலேயே கிட்டத்தட்ட 20 பேர் பக்கமா வராங்க. நான் அதிகமா எதிர்பார்த்தோம், 20 பேர் பக்கமா வராங்க. 100க்கு மேல ஒரு 3 பேர் 4 பேர் வந்து சொல்லலாம். 90க்கு மேல ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. மீதினா வந்து ஒரு 30ல இருந்து 20, 25, ஒரு 40 பேர் பக்கமா சொல்லலாம். 90க்கு மேல அவ்வளவுதான். ஒரு 70 75 பேர் டெஸ்ட் பேட்ச் எல்லாம் சேர்த்தா ஒரு 80 85 பேர் வரும். அதுல 35 to 40 எடுத்துக்கலாம் 90க்கு மேலேயே, அவ்வளவுதான். நான் வந்து ஓப்பனா சொல்லியாச்சு, எதையும் ஒளிவு மறைவு இல்லாம. இல்ல 100க்கு மேல கிட்டத்தட்ட 100 பேர் இருக்காங்க அப்படிலாம் பொய்யெல்லாம் சொல்ல விரும்பல, எக்ஸாகரேட் பண்ண வந்து விரும்ப கிடையாது. அதனால எனக்கு தெரிஞ்சு 85 வரைக்கும் வரலாம் அப்படிங்கிறது எங்களுடைய இன்ஸ்டியூட்டை வச்சு சொல்றேன். வேற எதுனா கரெக்டா சொல்லுங்க, கரெக்டா ப்ரிடிக்ஷன் பண்ணலாம். புரியுதுங்களா? யூஜி டிஆர்பி வருது, காலேஜ் டிஆர்பி வருது. இதுல போனாலும் கவலைப்படாதீங்க. இனிமேல் வருஷத்துக்கு வருஷம் யூஜிஓ பிஜிஓ மாத்தி மாத்தி வரும். நெட்டு பாஸ் பண்ணா காலேஜ் டிஆர்பி, இன்னும் காலேஜ் டிஆர்பில 2-3 மாசம் வருது. இந்த சூழ்நிலையில படிக்க வாங்கன்னு கூப்பிட்டா நல்லா இருக்காது, இருந்தாலும் சொல்றேன். நாங்க 27ஆம் தேதியெல்லாம் யூஜி டிஆர்பி கிளாஸ் ஸ்டார்ட் பண்றோம். காலேஜ் டிஆர்பியும் ஸ்டார்ட் பண்ண போறோம். இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க ஃபோன் பண்ணுங்க, ஜாயின் பண்ணலாம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளவும் மங்காத தமிழுங்கு சங்கே முழங்கு. உண்மையை சொல்ல போனா நைட்லாம் தூக்கமே கிடையாது. ஸ்டூடெண்ட் எல்லாம் அழுகுறாங்க, ஐயா என்னங்கய்யா ரொம்ப, அப்பெல்லாம் நான் 100 மார்க் சொன்னேன், இப்ப 95 ஆயிடுச்சு அப்படின்ட்டு. அதனால கவலைப்படாதீங்க. உங்களுக்கு கஷ்டம்னா தமிழ்நாட்டுக்கே கஷ்டமா தான் இருக்கும். அதனால அதை பத்தி வந்து பார்க்க வேண்டாம். முயற்சி கைவிடாதீங்க. தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்விருத்த கூலி தரும். நன்றி, வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திற்காக உங்கள் இனிய கண்ணன்.